அளவில்லாத அன்பின் ஆண்டவரே, இந்த சுப நாளினை தந்தமைக்காகவும் எங்கள் வாழ்வுக்கு உறு துணையாகவும் இருப்பதற்காக உம்மை போற்றி புகழ்கின்றோம். இன்று அன்னையாம் திரு அவையோடு இணைந்து திருத்தூதரும் நற்செய்தியாளருமான யோவானின் பெருவிழாவினை கொண்டாடி களிப்படைகின்றோம். உமது அன்பு சீடராக உமது திருமார்பில் சாய்ந்து உமது இதய துடிப்புகளை கேட்கிற பாக்கியம் பெற்ற அவர் நம்பி வாழ்வு பெற என்ற மைய செய்தியோடு ஒரு அற்புதமான நற்செய்தியை திரு அவைக்கு தந்ததோடல்லாமல் எம் ஒவ்வொருவரையும் எல்லாவற்றிற்கும் மேலாக இயேசுவை அன்பு செய்யும் அன்பு சீடர்களாக வாழவும் பணிக்கின்றார். கடவுளின் அன்பு திருமடலாக பூமியில் அவதரித்த இயேசுவே, தூய யோவானைப் போல பிளவுபடாத உள்ளம் கொண்டவர்களாகவும் அவரது நற்செய்தியின் அடையாளமான கழுகினை போன்ற உயரிய பார்வை கொண்டவர்களாக உம்மை நேசித்து வாழவும் நீர்தாமே எங்களுக்கு வரம் தாரும். ஆமேன்.